ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பதிமூணாவது திருநாமம், பன்னெண்டை விளக்க வந்த பதிமூணாவது திருநாமம் அவ்யயா. ந வீயத்தே இது அவ்யயா. ந வீயத்தே விடாதவர். சுலபமா அர்த்தம் பார்க்கணும், விடவே மாட்டார். தங்கிட்ட ஒருத்தர் வந்துட்டார்னால் அவரை நழுவவே விடாதவர். இவனை விட்டு ஒரு நாளும் பிரிந்து வருவதற்கே விடமாட்டார். நாம வைகுந்தத்தை அடைந்த பிற்பாடு நழுவி விழுந்துடுவோமோ, இது ஒரு பயம் நமக்கு. இப்போ ஒரு வேளை விழுந்துட்டால் எதுவா இருந்தாலும் என் வாழ்க்கையில நான் ரொம்ப பட்டிருக்கேன் சுவாமி, போறாப்புல இருக்கும், கிட்டக்க போறச்சே எனக்கு மட்டும் இல்லைன்னு விடுவார். இப்படி எத்தனை இடத்துல நம்ம பார்த்துருக்கோம், நமக்கு முன்னாடி இருக்கிறவர் கூட வாங்கி விடுவார், ஆனா எனக்கு கிடைக்காது. இதே நம்முடைய ராசி, இந்த லோகத்துலதான் ராசி இல்லை, அந்த லோகத்துல கிடையாது. இருந்தாலும் பேச்சுக்காக சொல்றேன். இப்போ நம்ம ராசி தொடர்ந்து அங்கேயும் வந்துருக்குனால் அங்க போன பிற்பாடும் பகவான் அனுபவிச்சுன்னு இருக்கிறச்சே ஒருவேளை நான் விழுந்துட்டேன்னா என்ன பண்றதுன்னு கேள்வி. பிரம்மசூத்திரம் கடைசியில வந்தது. அனாவிருத்தி சப்தாத் அனாவிருத்தி சப்தாத், இவன் திரும்ப வரமாட்டான் திரும்ப வரமாட்டான்னு ரெண்டு தரம் சொன்னார். அனாவிருத்தி சப்தாத் அப்படின்னு வேத சப்தம் சொல்லுகிறபடியால் நச்ச புனராவர்த்ததே நச்ச புனராவர்த்ததே, இவன் திரும்ப வருவதில்லை வருவதில்லை. ஆனா ஒரு துளி சந்தேகம், நாம எல்லாத்துலயுமே சந்தேகப்படுறவா அங்கு ஏன்னா அவ்வளவு பட்டிருக்கோம் லோகத்துல, அதனாலதான் நமக்கு சந்தேகம். அங்க போனாலும் விழுந்துடுவோம். முன்னால் வியாசர் நம்ம கிட்ட கேட்டார், நீயா திரும்பி வந்துடுவேன்னு சொல்றியா, அவரா தள்ளிடுவர்னு சொல்றியா? ரெண்டுல ஒண்ணுதானே நடக்கணும். ஒண்ணும் நானா விழுந்துடணும், இல்ல அவரா தள்ளணும். நாம பதில் சொல்லணும், நாங்களா எதுக்கு சுவாமி வரப்போறோம், பட்ட பாடு எங்களுக்கு தெரியாதா, நாங்க என்ன முட்டாளா, ஒரு நாளும் நாங்களா வரமாட்டோம். வியாசர் பதில் சொன்னார், நீயே முட்டாள் இல்லைன்னா பகவான் நிச்சயமா முட்டாள் இல்லை, நீ பிரயத்தனப்பட்டு போனதா நினைச்சுட்டு இருக்கிறதுக்கு நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க. அவர் உன்னை அங்க கூட்டின்னு வர்றதுக்கு பட்ட பாடு என்னன்னு தெரிஞ்சுட்டியான்னா அவர் விடவே மாட்டார்னு அப்பதான் புரிஞ்சுப்பேன்னார். நாம நினைச்சுட்டு இருக்கோம், நாம பிரயத்தனப்பட்டிருக்கோம், போயிருக்கோம்னுட்டு அவர் பட்டிருக்கிற பாடு அவருக்கு என்ன தெரியும். அப்ப அவ்யயா நழுவ விடமாட்டார். அங்கு போய் யாரு சேர்ந்திருந்தாலும் விடான். நம்மாழ்வார் ஒரு பாசுரத்துல சாதிக்கிறார், செல்வநாரணன் என்ன சொற்கேட்டலும் மல்குங்கண்பனி நாடுவன் மாயமே. முதல் பத்து பத்தாம் திருவாய்மொழியில பாசுரம். செல்வநாரணன் என்ன சொற்கேட்டலும், பகவான் எவ்வளவு தூரம் நம்ம விடவே மாட்டாருங்கிறதுக்கு இது ஒரு பாட்டு.
அல்லு நன் பகலும் இடைவீடின்னி மன்னி நல்கி என்ன விடான் நம்பி நம்பியே. அல்லும் பகலும் இடைவீடின்னி மன்னி நல்கி என்னை விடான், என்ன பகவான் நம்பி குணபூர்ணர் விட்டுடவே மாட்டாருங்கிறார். எவ்வளவு தூரம் ஆழ்வார பெருமாள் விடாத இருந்தார்னால், இப்ப நாம எடுத்துட்ட உதாகரணத்துக்கு இது நேர சரித்திரம். நம்மாழ்வாருக்கு பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கல, ரொம்ப சிரமப்படுகிறார். அதனால் பார்த்தார், இவரோட நினைச்சு நினைச்சு துன்பம் தான் அதிகமா இருக்கு, ரொம்ப பிடிச்ச விஷயம் கிடைக்கலன்னா வருத்தப்பட மாட்டோமா, அதனால வேண்டாம், இனிமே இந்த விஷ்ணுவை பத்தி பேசுற ஊர்லயே நம்ம இருக்க வேண்டாம். இருந்தா ஞாபகம் வந்துடுறது, யாரா இருந்தாலும் நெத்திக்கிட்டு வந்துடுறா, ஏதான திருநாமத்தை சொல்லுறா, பாட்டை சொல்றா, வேண்டவே வேண்டாம். ஹிரண்ய கசிப்பு இருக்கிற ஊர் படு அப்படின்னா தான் இவர் பேர் பேச்சே வராது. அதனால் ஆழ்வார் நெத்தியெல்லாம் கலைச்சுனுட்டு, தலையில முக்காடு போட்டுனுட்டு, வேட்டி கச்சத்தெல்லாத்தையும் மாத்தினுட்டு ஹிரண்ய கசிப்பு ஊருக்கு போயிட்டார். அது எதுன்னு என்ன கேட்காதீங்க. ஹிரண்ய கசிப்புடைய ஊருக்கு போயிட்டார். அங்க போய் எங்கோ ஒரு மூலையில உட்கார்ந்துட்டார். இனிமே ஒருத்தரும் பகவானுடைய திருநாமத்தை சொல்ல மாட்டார், நமக்கு அவர் ஞாபகமே வராது, நம்ம மாட்டுக்கு நிம்மதியா இருக்கலாம், நாம அவரை விட்டுட்டோம் என்று நினைச்சிட்டு உட்கார்ந்து விட்டார். பக்கத்துல ஒரு பாரந்தாங்கி கல்லு, குட்டிச்சோறு கல்லு, ஆரோ தன் தலையில பாரத்தை தூக்கின்னு வந்தான். வந்தவன் தன் தலை பாரத்தை அந்த குட்டிச்சோறு கல்லுல இறக்கி வச்சான். வச்சுட்டு இறக்கி வச்சா வாய் ஆயாசம் தீர்றதுக்கு ஏதானு சொல்லுவோம் இல்லையோ, அப்பான்னு சொல்லுவோம், அம்மான்னு சொல்லுவோம், ஏதோ ரங்கநாதான்னு சொல்லுவோம், வெங்கடேஷான்னு சொல்லுவோம் இல்லையோ. அவன் சொன்னவன் இறக்கி வச்சவன் அந்த ஊர் ஹிரண்யகசிபு ஊர்ல போய் செல்வநாரணன் அப்படின்னு ரொம்ப அழகா பேர் சொன்னான். செல்வநாரணன்கிற சொல் ஆழ்வார் காதுல விழுந்ததோ இல்லையோ, அப்ப நினைச்சிருந்தார், நல்கி நாம் அவனை விட்டாலும் என்னை விடான் நம்பி நம்பியே. நான் அவனை விடணும்னு முயற்சி பண்ணி ஹிரண்யகசிபு ஊருக்கு வந்திருக்கேன், ஆனா அவர் விட மாட்டேங்கிறார் இல்லையோ. இல்லைன்னா தேடின்னு வந்து யாரோ தன் குட்டிச்சவர்ல பாரத்தை இறக்கி விட்டா சீமான்னு சொல்லணும், இவன் சொல்லியிருக்கவே வேண்டாமோ இல்லையோ. அப்ப ஆழ்வார் புரிஞ்சுட்டார் இந்த திருநாமத்துக்கு அர்த்தம் அவ்வியா, நாம் அவனை விட்டாலும் அவர் நம்ம ஒரு நாளும் விடமாட்டார். அதுதான் திருநாமத்துக்கே அர்த்தம். செல்வநாரணன் என்ன சொற்கேட்டலும் மல்குங்கண்பனி நாடுவன் மாயமே, அல்லு நண்பகலும் இடைவீடின்னி மன்னி நல்கி என்னை விடான் நம்பி நம்பியே. அப்ப ஒரு நாளும் நடுவதில்லை, கவலைப்பட வேண்டாம். வைகுந்தத்துக்கு போன பிற்பாடு இருப்போம் இருப்போம் இருப்போம், அனுபவிப்போம் அனுபவிப்போம். நாம வைகுந்தத்துக்கு போன பிற்பாடு அப்புறம் வரமாட்டோம். இனிமேல் இவர்கள் பல ஆண்டுகளுக்கு, ஆண்டென்ன யாவதாத்ம பாவி, எது வரைக்கும் ஆத்மா இருக்க போறதோ அது வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்க போறோம். அப்ப விடாதவன் பகவான். சம்சார மகார்ணவ உத்தீர்ண ஸ்வ சரணாரவிந்தம் பிராப்தவந்தம் புனராவர்த்தயதி ந. யாரு சம்சாரத்தை தாண்டி அவன் திருவடிகள் அடைஞ்சுட்டாரோ அவன் திரும்ப வருவதில்லை. அப்ப வரவே வேண்டாங்கிறது நமக்கு எவ்வளவு நிம்மதி. பதிமூணாவது திருநாமம் முற்று பெற்றது. அடுத்து பதினாலாவது திருநாமத்தில் சாதிக்கிறார் புருஷா. புருஷா பகவான் புருஷன், புரு பகு சனோதீதி புருஷா. பதினாலாவது திருநாமம் புருஷன். புருஷன்னா ஆண்னு மட்டும் அர்த்தம் இல்லை, நிரம்ப கொடுப்பவர்.
கேட்பவர்கள் கேட்டதையெல்லாம் கொடுப்பவர். இந்த லோகத்தில் இருக்கிறச்சே நம்ம என்னென்னத்தையோ கேட்போம், பகவான் புருஷனா இருந்து கொடுப்பார். அந்த லோகத்துக்கு போனப்புறம் என்ன கேட்க போறோம்? படிப்பு வரணும்னு கேட்போமா? கல்யாணம் ஆகணும்னு கேட்போமா? குழந்தை பெறணும்னு கேட்போமா? அதெல்லாமே கர்மாதீனம் தான். எப்ப கர்மத்தையே இங்க தொலைச்சிட்டோமோ அப்ப அங்க போன பிற்பாடு கர்மத்துக்கு தகுந்து ஒன்னையும் கேட்க மாட்டோம். பின்ன புருஷா கொடுக்கிறார்னு சொல்லியிருக்கேனால் இங்க இருக்கிறச்சே அவர் கொடுக்கறது வேற, அங்க போன உடனே கொடுக்கறது வேற. ஆனா எப்பவும் கொடுக்கிறவர், இங்கிருந்தாலும் கொடுக்கிறவர், அங்க போனாலும் கொடுக்கிறவர். இங்க இருக்கிறச்சே ஐஸ்வர்யம் கொடுப்பார், வேலை கொடுப்பார், குடும்பம் கொடுப்பார், நம்ம என்னென்ன விருப்பப்படுறோமோ அதெல்லாத்தையும் கொடுப்பார். ஆனா அங்க போன பிற்பாடு யாரெல்லாம் முக்தி அடைந்து அனுபவிக்க வந்திருக்காளோ தன்னுடைய அனுபவத்தை கொடுப்பார், தனக்கு கைங்கரியம் பண்ணும் பெரும் பேச்சினை கொடுப்பார். அதனாலதான் புருஷன்னு திருநாமம். அப்ப அங்க போனப்புறம் கொடுக்க போறார். நம்ம எத்தனை கைங்கரியம் பண்ணணும்னு ஆசையா இருப்போம். அவருடைய அனுபவம் புதுசு புதுசா பெற்று அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு புதுசு புதுசா ஆனந்தப்படணும்னு நினைப்போம் இல்லையோ. அப்ப அவருடைய அனுபவத்தை கொடுப்பார், அவருடைய குணங்களை காட்டுவார், அவருக்கு தொண்டு செய்தும் பெரும் பேச்சினை கொடுப்பார், தன்னையே கொடுப்பார். அப்ப இங்கெல்லாம் தான் கொடுப்பார், பிறதை கொடுப்பார், மற்ற விஷயத்தை கொடுப்பார். ஆனா அங்க போன உடனேயும் அவர் தான் கொடுப்பார். வித்தியாசம் ஞாபகம், இங்கேயும் அவர் தான் கொடுப்பார், அங்கேயும் அவர் தான் கொடுப்பார். ஆனா இங்கே தன்னை தவிர்ந்த மற்றவற்றை கொடுப்பார், அங்கே தன்னையே கொடுப்பார். அப்ப புருஷகானால் தன்னையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை. இதை கம்பராமாயணத்தில் வாலிவதை படலத்திலே கம்பர் கூறுகிறார். ராமாங்கிற திருநாமத்தை பார்த்துட்டான் வாலி. ஒரு அம்பு வந்து ராமருடைய அம்பு வந்து வாலி பேர்ல பட்டது. அதை எடுத்து பார்த்தா ராமாங்கிற ரெண்டு எழுத்து கண்டான். கண்ட உடனே அவன் சொல்றான், ராமாங்கிற எழுத்தை கண்டான். உம்மசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்தினை ராம என்னும் மூல மந்திரத்தை வாலி கண்டான் இருக்கும். அப்ப ரொம்ப ஆச்சரியமானது. அதன்படி பார்த்தோம்னால் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதம். அப்ப தன்னையே கொடுக்கிறார்னார். இந்த லோகத்துல மற்றதையும் கொடுப்பார். அந்த லோகத்துக்கு போன பிற்பாடு தன்னையே கொடுக்கிறார். அதான் புருஷகாங்கிறதுக்கு அர்த்தம். ஏஷ தேவானந்த யாதி சோஸ்னுதே சர்வான் காமான் சஹ பிரம்மணா விபசிதான்னு உபனிஷத்து சொல்றது. திருநாமம் புருஷகா சோஸ்னுதே, இந்த ஜீவாத்மா முக்தி அடைந்து வைகுந்தத்தை அடைகிறான். அங்க போன பிற்பாடு என்ன பண்றார்? சோஸ்னுதே சர்வான் காமான் சஹ பிரம்மணா விபசிதா, பிரம்மத்தோட சேர்ந்து போமா. அவருடைய இன்றியமையாத எண்ணிறந்த கல்யாண குணங்கள் அதை அனுபவிப்போம் அனுபவிப்போம் எப்போதும் அனுபவிச்சுருப்போம். இப்ப நானும் இன்னொருத்தரும் உட்காந்துக்கிறோம், பால் சோறு வச்சிருக்கு, அந்த சோறை அனுபவிச்சுட்டே இருக்கலாம் இல்லையா ரெண்டு பேரும் சேர்ந்து. அதே போல பிரம்மமும் இந்த முக்தி அடைந்த ஜீவனும் சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து பிரம்மத்தினுடைய கல்யாண குணங்களை அனுபவிப்பார்கள். அந்த அனுபவத்தை அவர் தானே கொடுக்கணும். அதனாலதான் புரு பகு சனோதி, கொடுப்பவர். புருன்னு சொன்னா புரி சேதேது புருஷா. முதல்ல நம்ம ஹிருதயங்கிற புறத்துல படுத்துட்டு இருக்கார், அதனால புருஷன் அர்த்தம். இன்னொரு அர்த்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறார், அதனால புருஷன் அர்த்தம்.
திவ்யேன சக்ஷுதா மனசைத்தானு காமான் பஷ்யன்னு ரமதே ஜக்ஷன் கிரீடன் ரமமானா. அங்க போனவனுக்கு கர்மத்தினுடைய தொடர்பே கிடையாது பாருங்க. எப்போதும் ஆனந்தம். அபகத பாப்மா விஜரஹா விமிருத்யுஹு விஷோகா ஜிகித்சா அபிபாசகா சத்தியகாமஹா சத்தியசங்கல்பா. இவன் நினைச்சதெல்லாம் நிறைவேறது. என்ன சரீரம் வேணா எடுத்துக்கலாம், என்ன கைங்கரியம் வேணுமோ பண்ணலாம், கர்மம் தீண்டாது, பிறப்பில்லை இறப்பில்லை மூப்பில்லை பசியில்லை தாகமில்லை, கர்மங்களே இல்லை. அந்த உயர்ந்த ஸ்தானத்தை கொடுத்து தன்னையும் கொடுக்கிறான். ஏன்னா அங்க போய் இருந்துட்டு அவர் பாட்டுக்கு பகவான் எங்கேயோ இருப்பார், நாம பாட்டுக்கு எங்கேயோ இருப்போம்னுட்டா அப்படி அல்ல. அவனும் நாமுமாக கூடி இடைவிடாத அவன் குணங்களை அனுபவிச்சுருப்போம். அதை அவரே நமக்கு கொடுக்கிறார்ங்கிறது புருஷகா திருநாமம். பதினாலாவது திருநாமம் முற்று பெற்றது. அடுத்து பதினைந்தாவது திருநாமம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இந்த அஞ்சும் பன்னெண்டின் விளக்கம். பன்னெண்டுல தான் பிராபியம் பலம்னு பார்த்தோம், அவரே அடையணும்னு. அப்போ கேள்வி என்ன வந்தது? அடைஞ்சவன் திரும்பி வரமாட்டானா? அவ்வியா வரமாட்டான்னு. அந்த அடைஞ்ச பிற்பாடு அங்க என்ன பலத்தை கொடுக்க போறார்? புருஷகா தன்னையே கொடுத்துட்டே இருக்காருன்னு சொல்லிட்டார். அடுத்த சந்தேகம் சாட்சி. ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பதினைந்தாவது திருநாமம் சாட்சின்னா சாட்சாத் திரட்டரி சம்ஞாயாம்னு சொல்லுவார். இந்த நடந்ததை பார்த்துட்டு இருக்கணும் கொஞ்சம். இப்ப பகவான் எதை பார்த்துட்டே இருப்பார்? கொடுத்துட்டா மட்டும் போறாது. இந்த ஜீவன் தன் குழந்தை அங்க போய் அனுபவிச்சுட்டு இருக்கார் வந்து அந்த அனுபவிக்கிறத நன்கு பார்ப்பறான். சாட்சியா இருந்து விடாமல் அதை அவரும் பார்த்து ஆனந்தப்படுவார். உபநிஷத்து சொல்றது அகம் அன்னம் அகம் அன்னம் அகம் அன்னம். நான் அன்னமா இருக்கேன், பகவான் அன்னாதனா என்னை அனுபவிச்சுட்டு இருக்கார். அப்ப தான் தன் குணங்களை தன் குழந்தைகள் சேர்ந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறதே அப்படியே பார்த்து ஆனந்தப்படுவாராம். அதை பார்த்துட்டு இருக்கிறவர் தான் சாட்சிங்கிறது. பராசர பட்டர் சாதிக்கிறார், ஸ்வயமபி திருப்தியன்னு சாட்சாத் கரோதி. ஸ்வயமபி திருப்தியன்னு தான் தன் அடியவர்களுக்கு தன்னையே கொடுத்து ஆனந்தத்தை கொடுத்துடுறார். ஒருவேளை நம்ம எல்லாம் ஆனந்தப்படுத்திட்டு அவர் வருத்தமா மூலையில போயிட்டு இருக்கிறோம், ஒருவேளை எங்கேயான போய் தூங்கி போடுவாரோ உட்காந்து விடுறோம்னார். இல்ல இல்ல, தானும் ஆனந்தப்படுவார், நமக்கு ஆனந்தத்தை கொடுத்துடுறார். இவன் ஆனந்தப்பட்டதை கண்டு தானும் ஆனந்தப்படுகிறார். அப்ப ரெண்டு பேரும் ஆனந்தப்பட்டா தானே நல்லதே. நம்ம நன்னா உழைக்கிறோம், உழைச்சதுக்கு முதலாளிக்கு நிறைய லாபம் வந்தது, முதலாளி ஓஹோன்னு சந்தோஷப்பட்டார், நன்னா இருக்கு. ஆனா நாம சந்தோஷப்படணும் இல்லையோ? ஒன்னாம் தேதி அன்னைக்கு சம்பளம் கொடுத்தா தானே நாம சந்தோஷப்படுவோம். அப்போ ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி மட்டும் நாம சந்தோஷப்படுவோம், முதலாளி வருத்தப்படுவார். முப்பதாம் தேதி முப்பதாம் தேதி லாபப்பட்டியல் பார்க்கறச்சே முதலாளி சந்தோஷப்படுவார், நாம வருத்தப்படுவோம். அப்போ உலகத்திலேயே ஒருத்தர் சந்தோஷங்கிறது இன்னொருத்தர் வருத்தம். இப்படி சொல்லி வேற வச்சிருக்கா. ஒருத்தர் ஜெயிக்கணும்னாலே ஒருத்தர் தோத்தா தான் முடியும். ஆனா அது இல்லைங்கிறார் பரமபதத்தில். ரெண்டு பேருக்கும் ஜெயம்.
ஒருத்தருக்கு வெற்றி ஒருத்தருக்கு தோல்வி கிடையாது. ரெண்டு பேருக்கும் லாபம்னா அங்கு சென்றால்தான். அவர் தன் குணத்தை கொடுத்து லாபப்படுகிறார், நாம் அந்த குணத்தை அனுபவித்து லாபப்படுகிறோம். சாட்சி தானே தான் ஆனந்தையன்னு ஏஷ கேவானந்தயாதி, தன் ஆனந்தத்தை தன் குணங்களை இந்த அடியார்களுக்கு கொடுத்து அவ அதை அனுபவிக்கிறத பார்த்து குழந்தைக்கு தாயார் பால் ஊட்டுறா. நேர் திருஷ்டாந்தம் பாருங்க. தாய்ப்பால் கொடுக்கிறாள் தாய், குழந்தை தாய்ப்பால் கொடுத்துடுத்து. குடிச்சதுனால குழந்தைக்கு இன்பம், கொடுத்ததுனால தாய்க்கு இன்பம், ரெண்டுமே தெரியறது இல்லை. இப்போ இப்போ மற்ற எந்த பொருளா இருக்கட்டுமே, ஏதோ ஒரு பொருளை கடையில வாங்கிட்டு வந்து குழந்தைக்கு தாயார் கொடுத்திருந்தா குழந்தை சந்தோஷப்படலாம், ஆனா காசு செலவு. தாயாரு சந்தோஷப்படலாம், ஆனா தன் தாய்ப்பால் கொடுத்தா போல சந்தோஷப்படுவளா? அதை போல சந்தோஷங்கிறது குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறச்சே தானே. அதே குழந்தையும் பாருங்க, விலைப்பால் வாங்கி சாப்பிடச்சு அப்படியே முத்து போல சிரிக்குமான்னா, அந்த தாய்ப்பால் உதட்டுல பட்டு அது முத்து முத்தா அந்த பால் இங்கேயே இருக்கும் பாருங்க. இருக்கிறத பார்க்கறச்சேதான் தாய்க்கு ஆனந்தம், அதோட சிரிக்கிறதுலதான் பிள்ளைக்கு ஆனந்தம். அப்ப ரெண்டுமே தன்னைத்தான் கொடுக்கறா தாயார். தாய்ப்பால் இந்த தாயாராலேயே தன்னை கொடுத்து சந்தோஷப்பட முடியும்னால் அப்ப எவ்வுயிருக்கும் தாயிருக்கும் வண்ணம். அப்ப பகவான் தன்னுடைய குணங்களை கொடுத்து சந்தோஷப்பட மாட்டாரா? இந்த தாய்க்கு இந்த பிராகிருத சரீரம், வெறும் ஐம்பூதங்களால் ஆக்கப்பட்ட சரீரம், இந்த சரீரத்தை உருவாக்கின பாலையே தன்னையே கொடுக்கிறாப்புல தாய் நினைச்சுன்னு கொடுக்கிறார். அந்த தாயினிடத்துல கர்ப்பத்திலேருந்து தான் பிறந்தோன்னு புள்ள ஆனந்தமா தான் அனுபவிக்கிறது. இது முடியுமானால் அப்ப பகவான் ஏன் பண்ணால் போவார்? அனாதிகால சம்பந்தம், ஒழிக்க ஒழியாத சம்பந்தம். இந்த தாய் அறுபது வயசு போயிடுவளே, போனப்புறம் அழுதுன்னு தான் இருக்கணும், பிள்ளையா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும். ஆனா அந்த தாய் நம்ம அழவே வேண்டாத தாய் வந்து என்னைக்கா இருந்தாலும் பால் கிடைச்சுட்டே இருக்குமே. அதைத்தான் சாட்சிங்கிறார் நம்மாழ்வார் பாசுரத்தில். இருத்தும்பியந்தன்னை தன் பொன்னடி கீழன்னு அருத்தி தெனைத்தோல் பல நாள் அழைத்தேர்த்து பொருத்தமுடை வாமனந்தான் புகுந்து எந்தன் கருத்தையுற வீத்திருந்தான் கண்டுகொண்டேன்னு பாசுரம் முடியும். கண்டுகொண்டேங்கிறதான் சாட்சி. இந்த குழந்தைகள் அனுபவிக்கிறதை பகவான் தன் திருவடியில வச்சுன்னு பார்த்துட்டு இருக்கார், பார்த்துட்டு இருக்கார், பார்த்துட்டு இருக்கார். இருத்தும் வியந்து வியந்து இருத்தும். பெருமாள் என்ன ஆனந்தப்படுவார்னால் அருகில் இருக்கிற நாச்சியாரை பார்த்து பேசுவாராம். இவன் எவ்வளவு தூரம் திண்டாடிட்டு இருந்தான் கீழ்லோகத்திலே, இப்ப என்னமா வைகுந்தத்தை வந்து அடைஞ்சுட்டான், தேவி ரொம்ப முயற்சி எடுத்திருப்பான் போல் இருக்கே. அவ பேசவே மாட்டான். பார்த்து அர்த்தம் தோன்ற சிரிக்க, இவனா முயற்சி எடுத்தான், இவனை கூட்டின்னு வர்றதுக்கு தேவரீர் பட்ட பாடு அடியவனுக்கு தெரியும். பெருமாள் சொல்றார், இவன் பாபத்தை என்ன மறக்கடிக்கிறதுக்கு நீர் பட்ட பாடு எனக்கு தெரியும். நீர் எவ்வளவு தூரம் நம்ம இடத்துல பேசி பேசி இவன் பாபத்தை மறக்க சொல்லியிருக்கீர் என்று அவ ரெண்டு பேரும் பட்ட சிரமம், அதனால நாம மோட்சத்துக்கு போயிருக்கோம். ஆனா இப்ப அதுவே தெரியாம இவன் ஆனந்தமா நினைச்சுன்னு அனுபவிக்கிறான். அந்த அனுபவத்தை பார்த்து நம்ம சிரமமெல்லாம் தீர்ந்து இப்ப நம்ம குழந்தை நம்மோட சேர்ந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் என்ன பெருமான் நினைக்கிறார் இல்லையோ, அந்த பார்வை தான் சாட்சியினுடைய பார்வை. இந்த அனுபவத்தை விட்டுட்டு அவர் எங்கேயோ போயிடுறது இல்லை. ஆக முக்த ஜீவனும் பகவானும் சேர்ந்து அப்படி அனுபவிக்கிறார். சாட்சி சாட்சாத் திரட்டரி சம்ஞாயான் என்கிறார். பதினைந்தாவது திருநாமம் முற்று பெற்றது. அடுத்து பதினாறாவது திருநாமம் க்ஷேத்திர. இந்த இடத்துல க்ஷேத்திரம்ங்கிறது பரமபதம், வைகுந்தத்தை குறிக்கும்.
ஞ ஜானாதி க்ஷேத்திரம் ஜானாதீதி க்ஷேத்ரஜ்ஞா. பரமபதத்தை அறிந்து வைத்திருக்கிறார். நிச்சயமா தெரியும். பரமபதத்தை அறிஞ்சிருக்காருன்னு ஒரு அர்த்தமானால் எதுக்கு அறிந்து வைத்திருக்கிறார்? இந்த ஜீவனுக்கு முக்தி கொடுக்கணும், அவரை எங்க கொண்டு போய் இருத்தணும், எந்த லோகத்துல நாம அவனை ஆனந்தமா அனுபவிக்கலாம் என்கிற சரியான இடம் தெரிஞ்சு வச்சிருக்கணுமோ இல்லையா? அவர் அந்த இடம் தெரிந்தா தானே கொடுக்கறதுக்கே முடியும். இப்ப நாம எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு போய் உட்காந்துட்டால் ஆனந்தம் நித்தியமா இருக்குமேன்னே சொல்ல முடியாது. அப்ப க்ஷேத்ரஜா பரமவியோமம் பரமபதம் வைகுந்தம் என்றெல்லாம் போற்றப்படும் இடத்தை அறிந்து வைத்திருக்கிறார். அதை சொல்லும் போதே க்ஷேத்திரம் பரமவியோமம் தேகநாகம் மகிமான சச்சந்தே என்னும் பரமே வியோமன் சோஷ்ணுதே சர்வான் காமான் சா பிரம்மணா விபச்சிதா. அதுதான் நாகபிருஷ்டம். பல்லாண்டென்னு பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமெல்லும் வில்லாண்டான் தன்னை. பரமேட்டின்னு பகவான் பரமாகாசத்தில் இருக்கார். இது ஆகாசம். வைகுந்தத்துக்கு பரமாகாசம்னு பேர். இது வியோமம் ஆகாயம், அதுக்கு பரம வியோமம்னு பேர். அப்படின்னு அதுக்கு மேல ஆகாயம் இல்லை, அதுக்கு மேல போவதற்கே இடம் கிடையாது. பரமே வியோமன் பரமமான வியோமத்தில் ஆனந்தமா அனுபவிக்கிறார். தேகநாகம் மகிமான சச்சந்தே எத்திர பூர்வே சாத்தியா சந்தி தேவாக. எங்க பூர்வ சாத்திய தேவர்கள் இருந்து சதா பஷ்யந்தி சூரையா. இப்படி பார்த்தா கருடன், அப்படி பார்த்தா விஸ்வக்சேனர், இப்படி பார்த்தா ஆதிசேஷன், எத்தனை ஆயிரக்கணக்கு கோடிக்கணக்கான நித்தியமுத்தர்களோ கூட இருக்கா. அவர்களோட சேர்ந்து அங்க அனுபவிச்சுருக்க முடியும். இவர்களுக்கு நடுவுல கொண்டு போய் வைக்கணும்னு பகவானுக்கு தெரியுமா? கஷேத்திரம் ஜானாதி, பரமபதமாகிற கஷேத்திரத்தை அறிஞ்சு வச்சிருக்கார். நாம கேட்கும் போதே இவனுக்கு வேண்டிய போகத்தை கொடுக்கணும், போக உபகரணத்தை கொடுக்கணும், போகத்தை கொடுக்கணும், தன் அனுபவத்தை கொடுக்கணும், அனுபவிக்கிறதுக்கு வேண்டிய சக்தியை கொடுக்கணும், அனுபவிக்கிறதுக்கு உண்டான சரியான இடத்தை கொடுக்கணும். இப்ப ரொம்ப நன்னா ஒரு அக்காரடிச்சல் பண்ணி நம்ம கையில கொடுத்துட்டாள்னு வச்சுக்கணும். கொடுத்துட்டோம்னா அது ஒண்ணுமே இல்லை, ஒரே சந்தைக்கு நடுவில் ஒண்ணு கொடுத்தாள்னா எங்க உட்கார்ந்து சாப்பிடுறது? அது நாச்சமான ஒரு இடமா இருந்ததுன்னா எங்க நன்னா சாப்பிட முடியும்? கொடுக்கணும் சுவாமி. ஆனா கையில நல்ல தட்டு வெள்ளி தட்டா இருந்துட்டா தேவையில்லை, இல்லைன்னா நல்ல ஒரு தொன்னையிலையான்னு வச்சு கொடுக்க வேண்டாமா? நல்லா வாங்கிட்டோம், வாங்கிட்டு ஒரு இடத்த காட்டினார். அப்பா ஏகாந்தமா ரொம்ப நன்னா இருக்கு, நல்லா திருப்தியா உட்காந்து சாப்பிடுங்க. அப்ப இடத்தை காட்டுவது ரொம்ப முக்கியங்கிறார். நாம அனுபவிக்கிறது ஒண்ணு, அனுபவிக்கிறதுக்கு உயர்ந்த இடமா இருக்கணும். இந்த இடத்தின் பெருமை என்ன? இப்ப இந்த லோகத்துல கூட அனுபவிக்கலாம், பயந்துட்டே சாப்பிடணும் பாருங்க. எப்ப முடிஞ்சு போயிடுமோ எப்ப முடிஞ்சு போயிடுமோன்னு பயப்படணுமோ இல்லையோ. பத்து நாள் பிரம்மோற்சவம் நடக்கட்டும், இருபத்தோரு நாள் அத்தியனோத்சவம் நடக்கட்டும், இருபத்தி ரெண்டாம் நாள் உற்சவம் இல்லையோ. வைகுண்ட ஏகாதசி காத்தால நாலு மணிக்கு பெருமாள் வைகுந்த வாசல் தரப்பா சேவிப்போம் சேவிப்போம், ஆளா மோதிண்டு ஜனங்க நின்றுட்டு இருக்கோம். அஞ்சு நிமிஷம் நாலாவது மணி கதவை திறப்பா, நாலு அஞ்சுக்கு வெளியில வருவார். இனிமே இன்னொரு தரம் சேவிக்கணும்னா அடுத்த வருஷம் நாலு மணி தான்.
அதுக்கப்புறம் வராது இல்லையோ. அப்ப பயந்துட்டே இருப்பேன், உற்சவம்லாம் நல்லா இருக்கும், ஆனா உடனே முடிஞ்சு போயிடும். அதை போல பயப்படவே வேண்டாத தேசங்கிறார். அந்த தேசத்துக்கு ஏற்றம் என்னன்னால், இன்னைக்கு அக்காரடிசில், நாளைக்கு அக்காரடிசில், நாளன்னைக்கு அக்காரடிசில், சக்கர வியாதி வராத அக்காரடிசில், கொழுப்பு கூடாத அக்காரடிசில், திரும்பி வரவே வேண்டாத அக்காரடிசில், எல்லா பெருமையும் இருக்கும் இல்லையோ. சாட்சி கஷேத்ரஜா, அப்படிப்பட்ட இடத்தை தெரிந்து வைத்திருப்பவர் தீர்ந்து தன்பால் மனம் வைக்க திருத்தி வீடு திருத்துவான்னு சாதிக்கிறார் ஆழ்வார். நம்மாழ்வாரை மோட்சத்துக்கு அழைச்சின்னு போகணும்னு பெருமாள் முடிவு பண்ணிட்டார். கிளம்பிட்டார் ஆழ்வார். ஒரு நிமிஷம் இரும், நான் கொஞ்சம் சட்டுன்னு போயிட்டு வரேன் அப்படின்னு எங்கேயோ விடுவிடுன்னு கிளம்பி போயிட்டார். ஆழ்வாருக்கு தெரியல எங்க போயிருக்காரு இந்த பெருமாள். பக்கத்துல இருக்கிறவாள்லாம் கேட்டா தெரியுது, வைகுந்தத்துக்கு போயிருப்பார், அதான் அவருக்கு தெரியுமே. இன்னும் என்ன போயிருக்காருனால் ஆழ்வார்னு ஒரு புது ஜீவாத்மா அங்க வரப்போறாராம். ஒவ்வொரு ஜீவன் அந்த ஊருக்குள்ள போகிறச்சேவும் புதுசா வெள்ளை அடிப்பார், போனது வந்ததெல்லாம் பூசுவார், ஒட்டடையெல்லாம் அடிப்பார், எல்லாம் எல்லாம் போகாது, அது திண்டு திண்டெல்லாம் சரியா இருக்கா, படுக்கையெல்லாம் ஒழுங்கா இருக்கா, எல்லாரையும் பார்த்து உங்க உடுப்பெல்லாம் சரியா இருக்கணும். அதான அப்படி இருந்து மூலையில உட்காந்து கதையெல்லாம் பேசி இருக்காதீங்க, நம்மாழ்வார் வரார், பார்த்து எல்லாம் ஜாக்கிரதையா இருந்து. அப் இது ஒண்ணுமே நடக்காது. ஏன்னா அந்த லோகத்துல வெள்ளையும் அடிக்க வேண்டாம், போனது வந்ததும் பூஜை வேண்டாம், யாரும் ஒண்ணும் கதையும் பேச வேண்டாம். இருந்தாலும் ஒவ்வொரு ஜீவனும் வரச்சே பெருமாள் எப்படி அந்த இடத்தை சரிப்படுத்துறாரானால், தன்பால் மனம் வைக்க தீர்ந்து தன்பால் மனம் வைக்க திருத்தி இங்க ஒரு வேலையை முடிச்சுட்டார். இப்போ அழ்வீர் நீர் நம்ம இடத்துல மனசை வைக்கிற அளவுக்கு உங்க மனசை நான் தயார் பண்ணிட்டேன். தன்பால் மனம் வைக்க திருத்தினார். என்ன திருத்தினார்? இந்த லோகத்துல நான் எங்கெங்கேயோ ஓடிட்டு இருந்தேன், என்ன திருத்திட்டார். திருத்தி வீடு திருத்துவான். இப்ப நான் மோட்சம் போறதுக்கு தயாரான உடனே இருன்னு சொல்லி எங்க விட்டுட்டு தன் வீடான பரமபதத்தை செப்பனிடுவதற்கு சென்றான்கிறார். இத்தனை நாழி பண்ணது என்ன செப்பனிட்டது, இனிமே பண்ண போறது தன் வீட்டை செப்பனிட்டது. அப்படி கூட பரமபதத்தை போனது வந்து பூசுவாளா? இதனா கார உருண்டு படுமா? இத்தனை ஏதோ பரமவியோமம்னு சொன்னீர், வைகுந்தம்னு சொன்னீர் என்னால் ஒன்றுமில்லை. அந்த புது ஜீவன் வராருன்னா பெருமானுக்கு அவ்வளவு ஆனந்தம்னு சொல்ல வருகிறார். இன்னொருத்தர் வரப்போறார். இப்ப ஏற்கனவே கோட்டானு கோடி பேர் இருக்கா, அவர்களோட நம்மாழ்வார் சேர்ந்துட்டாருனால் ஆழ்வாரை கொண்டு வந்து மற்ற எல்லாருக்கும் காட்டு வரான். நீங்கெல்லாம் இந்த லோகத்துல உட்காண்டு பெரிய ஞானம் பக்தி வைராக்கியம்னு பேசிட்டு இருக்கீள். அவர் பூலோகத்திலிருந்து எவ்வளவு ஞானியா இருந்தார் தெரியுமோ? கூடு விட்டிருக்கார், மடல் எடுத்திருக்கார், ஊடி இருக்கார், உபதேசங்கள் எல்லாம் பாடியிருக்கார், எத்தனை பேரை திருத்தி எங்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கார். இதை போல நீங்க யாரான பண்ணிடோ? விஸ்வக்சேனர் பேசாம பார்த்துட்டே இருக்கார். நான் தானே தேவள் ஆணையினால நம்மாழ்வாரா பிறந்து இது எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்தேன்னா அது அவர் கண்டே படாதான் பெருமாள். அந்த புது முக்த ஜீவன் வரப்போறார் வந்து அவர் வரப்போறாருங்கிறதுனால என்ன ஆனந்தம். இப்படி ஒரு வைகுந்தத்தை ஏற்படுத்தி அதை தானும் அறிந்து கொண்டு இதை வைத்து கொண்டுதான் அடியார்களுக்கு அனுகிரகிக்கிறார். அப்ப கஷேத்திரத்தை அறிந்து வந்திருக்கிறார். ஏகாந்தின சதா பிரம்ம தியாயந்தே யோகினோதியே தேஷாம் தத் பரமம் ஸ்தானம் எதவை எத்வை பஷ்யந்தி சூரையா. அதுதான் விஷ்ணோப்பதே பரமே மத்த உற்சாக தத் விஷ்ணோ பரமம் பதம். விஷ்ணுவனுடைய பரமமான பதம்ங்கிறதான் வைகுந்தம்.
ஏன்னா முக்திங்கிறதையே சட்டு நமக்கு என்ன தோணிவிடும்னா, அது ஒரு இடமெல்லாம் இல்லை, நம்முடைய ஒரு மனநிலை, ஒரு உயர்ந்த நிலை. அந்த ஞானம் வந்துடுச்சுன்னா அதுவே முக்தின்னு அர்த்தம்னு தோணும். இது பல பேர் அப்படி பேசவும் பேசலாம். அப்படி அல்லவே அல்ல. சாஸ்திரம் தெளிவா இருக்கு. அது ஒரு இடம். இந்த இடத்தை தாண்டி அந்த இடத்துக்கு போயிட்டு தான் ஆகணும். இப்படின்னா நமக்கு எவ்வளவு நம்பிக்கை வருது பாருங்க. வைகுந்தம்ங்கிறது ஏதோ மனநிலை இல்லை. மனநிலைன்னு விட்டு அடைஞ்சமா அடையலையான்னே தெரியாது. இப்ப நமக்கு ஒரு மனோபாவம் வரணும்னால் வரும், ஆனா சட்டுன்னு காணா போனாலும் போயிடும். வரும், முழுமையா வந்திருக்கான்னு யார் பரீட்சை பண்ணி பதில் சொல்றது இப்போ தெரியாது. அப்ப வெறும் மனநிலை, ஒரு அறிவுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா அது புரியவே புரியாது. இடம் அது விஷ்ணுவனுடைய பரமமான பதம். எந்த பரமபதத்தை யாரும் அறிந்ததில்லையோ, க்ஷேத்திரஜன்னு சொல்றாரோ இல்லையோ, பகவான் அந்த க்ஷேத்திரத்தை நன்கு தெரிஞ்சு வச்சிருக்கார். ஏன்னா மத்த யாருக்கும் தெரியாதுங்கிறார். என்ன தேவாக ந முனையா நச்சாகம் நச்ச சங்கரஹ ஜானந்தி பரமேசஸ்ய தத்விஷ்ணோ பரமம் பதம். பிரம்மா தம் பிள்ளைய பார்த்து சொல்லிட்டு இருக்கார், நானும் பார்த்ததில்லை, நீயும் பார்த்ததில்லை, முனிவர்கள்லாம் பார்த்ததில்லை, எங்க இருக்குன்னு கூட தெரியாது. ஆனா அந்த முக்த ஜீவன் பார்த்தது, அந்த ஜீவனை அங்கதான் கொண்டு போய் உட்கார்ந்து வச்சுக்கணும்னு பகவான் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கார். அதைத்தான் நாம அடுத்த திருநாமத்தாலே அனுபவி.